அதனால இன்னைக்கு வந்து பாதிச்சது வந்து வேணா அந்த கண்ணுக்குட்டின்னு ஒருத்தர் இருக்கலாம். ஆனா அந்த கண்ணுக்குட்டியை தூண்டி விடுறது யாரு? அந்த கண்ணுக்குட்டியை தூண்டி விடுறது யாரு? அங்க ஒரு பாதிச்ச பெண்மணி சொல்லுது, 23 தடவை அந்த கண்ணுக்குட்டி ஜெயிலுக்கு போயிட்டு போயிட்டு வராரு, ஏதோ டூருக்கு போயிட்டு வர மாதிரி. ஆனா போயிட்டு போயிட்டு வராராம் ஜெயிலுக்கு. என்ன சுற்றுலா தலமா ஜெயிலு? தப்பு பண்ணி ஜெயிலுக்கு போயிட்டு போயிட்டு வர. அப்ப அவ்வளவு தைரியமா 23 தடவை அந்த கூட்டாளிங்க ஜெயிலுக்கு போயிட்டு போயிட்டு வராங்கன்னா அவங்களுக்கு கூட துணை நிக்கிறது யாரு? அவங்களுக்கு சப்போர்ட் பண்றது யாரு? கண்டிப்பாக தெரியுது, விடியா திமுக அரசும் காவல்துறையும் அவங்களுக்கு துணை நிக்குது. அவங்களுக்கு துணை நிக்கிற அந்த காரணத்தினாலதான் இன்னைக்கு அவன் கண்ணுக்குட்டி மாதிரி பல பேர் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க தைரியமா வளர்ந்து வராங்க. கேப்டன் பிரபாகரன் ஸ்டைல கேப்டன் நாக்கம் அடிச்ச மாதிரி செவுட்டுல வச்சு இவங்களை தூக்கி உள்ள வச்சாதான் இது எல்லாத்துக்குமே ஒரு மாற்றம் வரும். உதயசூரியன் அது இதுன்னு போட்ட கட்சிகளை கேப்டன் மாற்று சக்தியா வந்தார், உழைச்சார், சூழ்ச்சியால் வீழ்த்தப்பட்டார்.
சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் கள்ளக்குறிச்சி சம்பவத்தை கண்டித்து தேமுதிக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தாமரைக்கனி வழங்க கேட்கலாம். வணக்கம் தாமரைக்கனி, கூடுதல் விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் அனிதா. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்தில் கடந்த சில நாட்களாகவே கள்ளச்சாராயம் அருந்தி இன்று பல கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட உயிரிழந்த நிலையில இதற்கு திமுக அரசு தான் காரணம், இதற்கு திமுக அரசே முழு பொறுப்பேற்க வேண்டும் என கண்டித்து தேமுதிக சார்பில் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் கட்சியினுடைய பொதுச் செயலாளருடைய மகன் விஜயபிரபாகரன் தலைமையில ஒரு கண்டன ஆர்ப்பாட்டமானது தற்போது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் விவகாரம் தொடர்பாக தேமுதிக சார்பில் இன்று தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் நடத்த வேண்டும் என கட்சியின் சார்பில் அறிவுறுத்தப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில இன்று தமிழகம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. குறிப்பாக தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா கள்ளக்குறிச்சி நடைபெற்ற அந்த ஆர்ப்பாட்டத்தை கலந்து கொண்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தை தெரிவித்திருந்தார். இதன் தொடர்ச்சியாக சென்னையை பொறுத்த வரைக்கும் கட்சியினுடைய அந்த பொதுச் செயலாளருடைய மகன், அதாவது மறைந்த விஜயகாந்துடைய மகன் விஜயபிரபாகரன் தலைமையில இந்த வள்ளுவர் கோட்டத்தில் இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு காவல்துறை அனுமதியானது வழங்கப்படாத சூழ்நிலையில இது சுற்றி, அதாவது இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த பகுதியில கிட்டத்தட்ட ஒரு 200க்கும் மேற்பட்ட காவலர்கள் குவிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதே போல போராட்டமானது ஓரளவுக்கு மேல் சென்றால் போராட்ட உருவ பொம்மைகள் எரிப்பது உள்ளிட்ட நடவடிக்கையில் ஈடுபட்டால் கைது செய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக காவல்துறை தரப்புகள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் கட்சி விஜயபிரபாகரன் தன்னுடைய கண்டன முழக்கத்தை வெளிப்படுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசி வருகிறார். குறிப்பாக இந்த மதுவிலக்குத்துறை அமைச்சர்களுடைய உடனடியாக பொறுப்பு விலக வேண்டும், இதற்கு தமிழ்நாடு அரசு உடனடியாக பொறுப்பேற்க வேண்டும், இதற்கான காரணமாக இருந்தவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும். மேலும் இது மட்டும் இல்லாமல் கள்ளக்குறிச்சியில் ஆட்சி, அதாவது அரசு அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்த அரசு ஏன் அங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு பதவி விலக செய்யவில்லை என்ற கேள்வியை எழுப்பி பல்வேறு கேள்விகளை எழுப்பி இந்த ஆர்ப்பாட்டமானது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக அது தேமுதிக பொறுத்தவரை கிட்டத்தட்ட ஒரு 500-600 மேற்பட்ட இந்த ஆர்ப்பாட்டத்தை கலந்து கொண்டு தற்போது இந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. வினிதா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி தாமரைக்கனி.